முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது Diploma ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் அப்ளை பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படி மாதிரி சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோல உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தோம்னா Diploma முடிச்ச நிறைய பேத்துக்கு எந்தெந்த Diploma முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், அது மட்டும் இல்லாம அதோட எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் இதெல்லாம் எது ரெலவெண்டா இருக்கும், பிளஸ் வந்து பார்த்தோம்னா நீங்க வேற மாதிரி என்ன எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இல்ல வந்து பார்த்தோம்னா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா, அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் Diploma பொறுத்தவரையும் பார்த்தா 10th முடிச்சுட்டு நீங்க டேரக்டா படிக்கலாம், இல்ல நீங்க +2 முடிச்சுட்டு வந்து நீங்க படிக்கலாம். Diploma பொறுத்தவரை நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு ECE, triple E, mechanical, mechatronics இருக்கு, ECE இருக்கு உங்களுக்கு, இது மட்டும் இல்லாம ஐடி இருக்கு உங்களுக்கு, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா டூல் அண்ட் டை, இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு. உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சொல்லப்போனா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் அளவுக்கு வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுத்தா இந்த Diploma கோர்ஸ் தான் வந்து பார்த்தோம்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்குலாம் வந்து பார்த்தா ஒன்று நீங்கள் வந்து Diploma முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை நீங்கள் Diploma முடிச்சுட்டு இன்ஜினியரிங் இந்த மாதிரியான டிகிரி படிக்கும் போது ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை Diploma படிக்கும் போதே உங்களுக்கான கவர்மெண்ட் ஜாப் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் பேசிக் கான்செப்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் கவர்மெண்ட் ஜாப் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும் Diploma முடிச்சுட்டு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து எஸ்எஸ்சி ரெலவெண்டான ஜூனியர் இன்ஜினியருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு ட்ரை பண்ண முடியாது, அதுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். பட் நீங்க வந்து பார்த்தா எஸ்எஸ்சில கண்டக்ட் பண்ற, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு கீழே வர ஜூனியர் இன்ஜினியருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் எஸ்எஸ்சில வந்து பார்த்தா மூணே டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நிறைய மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஜூனியர் இன்ஜினியருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தா Diploma முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். பட் மூணே டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்க ட்ரிபிள் முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா சிவில் முடிச்சிருக்கணும். மற்ற டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்களாம் எஸ்எஸ்சில கண்டக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா, அதாவது ஒரு சில டிபார்ட்மெண்ட்க்கு வந்து பார்த்தா diploma plus 2 years working experience இந்த மாதிரி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில போஸ்டிங்க்கு Diploma முடிச்சவங்க டைரக்டா அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் பொறுத்து வந்து பார்த்தா எலிஜிபிள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். எப்படி நம்ம கேட்பாங்க மோஸ்ட்லி, அதாவது இன்ஜினியரிங் படிச்சிருந்தா டைரக்டா அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்க Diploma முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இதை வந்து நீங்க முன்னாடியே வந்து செக் பண்ணிக்கோங்க. பட் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு டைரக்டா Diploma முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மெக்கானிக்கலுக்கு ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்கும், சிவிலுக்குன்னு ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்கும். முக்கியமா வந்து பார்த்தோம்னா இந்த சிபிடபிள்யூடி அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வரும் உங்களுக்கு. இதுவே ட்ரிபிள் முடிச்சவங்களுக்கு ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதர் டிபார்ட்மெண்ட்ல நீங்க என்ன முடிச்சிருக்கீங்களோ பிளஸ் உங்களுக்கு என்ன எலிஜிபிள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு.
உங்களுக்கு மோஸ்ட்லி எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தா டயர் 1, டயர் 2 இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு full and full computer based online test தான் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த டயர் 2ல வந்து பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்க வந்து பார்த்தோம்னா சிவில் எடுத்திருக்கீங்க அப்படின்னா சிவில் ரெலவெண்டான கொஸ்டின் நிறைய வரும். இதுவே ட்ரிபிள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நிறைய வந்து பார்த்தா டெக்னிக்கலா ட்ரிபிள் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். இதுவே வந்து நீங்க மெக்கானிக்கல் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெக்கானிக்கல் ரெலவெண்டான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. முக்கியமா வந்து இந்த டயர் 2ல வந்து கேட்பாங்க. டயர் 1ல காமனான டாபிக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினா தான் வரும். அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. முக்கியமா நீங்க பேசிக் கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்ல ஈஸியா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரை 3 டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ட்ரிபிள், சிவில், மெக்கானிக்கல் 3 எடுத்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா Diploma ஹோல்டர்ஸ்க்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு எடுத்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் தான். நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த எக்ஸாம் பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோம்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் இல்ல மத்தவங்களுக்கான எக்ஸாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் 80%க்கு மேல வந்து பார்த்தோம்னா Diploma ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கு. இதுல மொத்தம் 4 கேட்டகரியில வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. ஒன்னு ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி, நெக்ஸ்ட் ஜூனியர் இன்ஜினியர்ல ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி, நெக்ஸ்ட் சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு வேகன்சி, அதாவது கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற வேகன்சி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு வேகன்சி, டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிங்கிற வேகன்சி. மொத்தம் 4 வேகன்சி இருக்கு உங்களுக்கு. இதுக்கு ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் லெவலான டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஈவன் நீங்க இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படி இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்திருந்தா கூட ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா BSc computer science, BSc information technology, BCA முடிச்சிருந்தா கூட நீங்க ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு, கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இதுக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ் அப்படி இல்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிஎம்எஸ் இந்த போஸ்டிங்க்கும் அது மட்டும் இல்லாம ஜூனியர் இன்ஜினியருக்கு போஸ்டிங்க்கும் Diploma ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். மத்த யாரும் அப்ளை பண்ண முடியாது. பட் Diploma ஹோல்டர்ஸ் எந்த Diploma வேணாலும் இருக்கலாம். அது இந்த ஜூனியர் இன்ஜினியருக்குலாம் வந்து பார்த்தோம்னா நீங்க டூ அண்ட் எடுத்திருக்கலாம், இல்ல மெக்கானிக்கல், சிவில் எது வேணாலும் எடுத்துருந்தவங்க இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு டைரக்டா அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு மற்ற கேட்டகரியை விட ஜூனியர் இன்ஜினியருக்கு அதிகப்படியான வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. ஸோ Diploma ஹோல்டர்ஸ்க்கு அதிகப்படியான வேகன்சி அப்படின்னு எடுத்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர். சேலரி வைஸ் அப்படின்னு எடுத்தாலும் உங்களுக்கு ஜாப் ஸ்டார்டிங்ல ஒரு 36,000க்கு மேல கிடைக்கும். ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம், அதாவது 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பெர்மனன்ட் பண்ணுவாங்க. அப்போ உங்களோட சேலரி ஒரு 42,000க்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒர்க்கும் வந்து பார்த்தா நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் அதுக்கு ரிலவெண்டான ஒர்க் தான் கொடுப்பாங்க. சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா உங்களுக்கு computer based test 1, computer based test 2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. அதாவது டெக்னிக்கலா நீங்க இசி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இசி ரெலவெண்டான கொஸ்டின் வரும். நீங்க இதுவே சிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிஎஸ்சி பிளஸ் ஐடி ரெண்டையும் கம்பைன் பண்ண மாதிரியான டாபிக் வந்து கேட்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2ல வந்து பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டின் 100 கொஸ்டின் கேட்கறாங்க. இதுவே நார்மலா எல்லாமே மிக்ஸ் ஆன டாபிக், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் ஆன டாபிக்ல இருந்து ஒரு 50 கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. பட் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கு டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் தான் தராங்க.
ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படிங்கிற ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்றாங்க. அதாவது நீங்க வந்து பார்த்தா லோகோ பைலட்க்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. அடுத்து ப்ரமோஷன்ல நீங்க லோகோ பைலட் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ல, நாலேஜ் பேஸ்ல அடுத்து நீங்க வந்து டேரக்டா லோகோ பைலட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தா Diploma ஹோல்டர்ஸ், ஐடிஐ முடிச்சவங்களுக்கு தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டெக்னீஷியன் இந்த மாதிரியான போஸ்டிங் பிடிச்சி கொடுப்பாங்க. இதுவே Diploma முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்க Diploma முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்க் ரெலவெண்டான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேங்க் பொறுத்தவரை மினிமம் எலிஜிபிளே கண்டிப்பா வந்து ஒரு டிகிரினாச்சும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், ஒரு கிளரிக்கல் போஸ்டிங் அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட, கிளரிக்கல் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் அப்படிம்பாங்க, ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி தான் பேங்க்ல வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங் நீங்க போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட கண்டிப்பா மினிமம் ஒரு டிகிரி வந்து நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான். பட் அது இந்த டிகிரி தான், பிஏ தான் நீங்க முடிச்சிருக்கணும், பிஎஸ்சி தான் முடிச்சிருக்கணும், இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், அந்த மாதிரியான எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க Diploma முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்க +2 முடிச்சுட்டு Diploma படிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஒரு டிகிரி பண்ணீங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்டான நிறைய எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து டிஸ்டன்ஸ் மோட்ல கூட ப்ராப்பரா ரிஜிஸ்டர் ஆன ஒரு யூனிவர்சிட்டிலயோ காலேஜ்லயோ நீங்க படிச்சு கூட பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு 80%க்கு மேல எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க Diploma முடிச்சிருக்கீங்க, பேங்க் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணுங்க. அப்பதான் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஈவன் நீங்க கிளரிக்கல் ட்ரை பண்ணா கூட, கிளரிக்கல் அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000 to 25,000 கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த போஸ்டிங் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டா கூட கண்டிப்பா மினிமம் ஒரு டிகிரி வந்து கேட்பாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையும் குரூப் 1, குரூப் 2, 2A இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டிப்பா நீங்க எழுத முடியாது. இதுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி வந்து கேட்பாங்க உங்களுக்கு. மினிமம் ஒரு டிகிரினாச்சும் நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரெலவெண்டா ஏதாவது ஜாபுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, விஏஓ இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். எக்ஸாம் ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. டாபிக் வைஸா வந்து பார்த்தா காமனா 10th வரை நீங்க என்ன படிச்சீங்களோ அந்த மாதிரியான டாபிக்ல இருந்தா கொஸ்டின் கேட்பாங்க. முக்கியமா ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான டாபிக், ஆப்டிடியூட் அப்படின்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்லாம் வந்து பார்த்தா பொது தமிழ் இந்த மாதிரியான டாபிக்ல தான் கேட்பாங்க. அதுவும் 10th syllabus பேஸ்ல தான் இருக்கும் உங்களுக்கு. ஈஸியா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சில ஏதாவது ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 10th பேஸ்ல இருக்க இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 விஏஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி வந்து பார்த்தோம்னா TNPSC group 1, group 2, 2Aல நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் போகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மினிமம் கண்டிப்பா ஒரு டிகிரி வந்து கேட்கறாங்க. நீங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல கூட படிக்கலாம். பட் வந்து ப்ராப்பரா ரெஜிஸ்டரான ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற என்டிபிசி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஸ்எஸ்சியோட சிஜிஎல் எக்ஸாம், அதாவது கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்ல வந்து பார்த்தோம்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்ஐசில நிறைய போஸ்டிங் போடுறாங்க, அந்த மாதிரியான எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு. ஸோ நீங்க ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து எலிஜிபிள் தான் நீங்க. இதுவே நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு Diploma முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்கு. அந்த மாதிரியான எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமா வந்து பார்த்தோம்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் என்டிபிசி அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. இதுக்கு வந்து பார்த்தோம்னா பிளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். என்டிபிசி அப்படின்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு தனியாக போஸ்டிங் போடுவாங்க. முக்கியமா ட்ரெயின் கிளர்க் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போடுவாங்க. இதுவே டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா டிகிரி முடிச்ச போஸ்டிங்க்கு டிகிரி முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்ல நீங்க பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம நீங்க பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ண குரூப் டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு Diploma படிச்சிருக்கீங்க அப்படின்னா எஸ்எஸ்சில கண்டக்ட் பண்ண சிஹெச்எஸ்எல் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் இருக்கு. அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிம்பாங்க. இதுக்கான எலிஜிபிள் பிளஸ் டூ மட்டும் முடிச்சிருந்தா போதும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய டிபார்ட்மெண்ட்ல ஒரு கிளர்க், ஒரு அசிஸ்டன்ட், ஜூனியர் இந்த மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க 10th முடிச்சுட்டு Diploma படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு செட் ஆஃப் கவர்மெண்ட் ஜாப் இருக்கு உங்களுக்கு. இதுவே நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு Diploma முடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு செட் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. அப்படி இல்ல நீங்க Diploma முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கான எக்ஸாமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், Diploma ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி Diploma ஹோல்டர்ஸ்க்கு வந்து பார்த்தா எக்கச்சக்கமான டெக்னிக்கல் ஜாப் இருக்கு உங்களுக்கு. கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா நீங்க முக்கியமா அந்த பேசிக் கான்செப்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.